ஆண்டுக்கு 100 முதல் 150 பிரமோஸ் ஏவுகணைகள் உற்பத்தி. உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கப்பட்ட பிரமோஸ் ஏவுகணை உற்பத்தி ஆலை 300 கோடி மதிப்பில் 80 ஹெக்டேர் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலையில் ஆண்டுக்கு 80 முதல் 100 ஏவுகணைகள் தற்போது தயாரிக்க திட்டமிட்டிருக்காங்க. வருங்காலத்தில் இதை 120லிருந்து 150 என அதிகரிக்க முடிவு செஞ்சுருக்காங்க. சரி, இந்த ஏவுகணையுடைய செயல்பாடு என்ன அப்படின்னா, இந்த ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா நிலம், நீர், வான்வெளியில இருந்து இந்த சூப்பர் சோனிக் ஏவுகணையை வந்து பார்த்தீங்கன்னா ஏவ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏவுகணை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3430 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.